இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தவெக செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சியில ஆரம்பிச்சு திருச்சியில ஆரம்பிச்சு அரியலூர், பெரம்பலூர்னு சொல்லி அவங்களுடைய பிரச்சாரத்தை நடத்தினாங்க. இதுக்கு பல இடையூறுகள் கொடுத்திருந்தாங்க. அதையும் அதை எதுவுமே பொருட்படுத்தாம நைட்டு வரைக்கும் பிரச்சாரத்தை கண்டினியூ பண்ணார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். நிறைய விஷயங்கள் அதை சொல்லியிருந்தாரு. திமுகவை மிகவும் தாக்கி பேசியிருந்தாரு, பாஜகவை பத்தி பேசியிருந்தாரு, நிறைய பத்தி பேசியிருந்தாரு. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தவெக ஆரம்பிக்கிறது கட்சி ஆரம்பித்த உடனே என்ன சொன்னாருன்னா, இந்தியாவிலேயே ஒரு நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல மார்க்கெட்ல நிற்கக்கூடிய ஒரு த நடிகர்னு சொன்னா விஜய் தான். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி வந்து சம்பளம் வாங்குவாரு. ஒரு முப்பது கோடி டாக்ஸ் போனாலும் நூத்தி இருபது கோடி அவர்கிட்ட இருக்கும். அவர் வந்து அதெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறது வந்து பெரிய விஷயம்தான். நம்ம அவர் பின்னால இருந்து பண்ணக்கூடிய பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அவருக்கு தட்டி கொடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சொன்னாரு. இப்போ திருச்சியில நடந்த அந்த பிரச்சாரத்துல தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, பணம் என்ன பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு, நீங்க காட்டுற அன்புக்கும் உங்க வீட்டுல ஒருத்தனா என்ன ஏத்துட்டீங்க, இதுக்கப்புறம் எனக்கு எதுக்கு பணம் அப்படிங்கிற மாதிரி, இதை விட பணம் என்ன பெருசா, இவ்வளவு பணத்தை வந்து விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேசியிருக்கா பேசினாரு. அவரு என்ன பேசினாருன்னா, பணம் என்ன பணம், அதாவது பணம் முக்கியம்னு நினைச்சிருந்தா அரசியலுக்கு வந்திருக்க பணம் வந்திருக்க மாட்டேன், பணம் எனக்கு போதும், மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும், சேவை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொன்னாரு. அன்னைக்கு பேசிய சீமான் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நீ சேவை பண்ண வந்தா சேவையை பண்ணு, எதுக்காக நான் அதெல்லாம் விட்டுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லி சொல்லி காமிக்கிற. ஒரு தாய் வந்து தன் குழந்தைக்கு நான் அவனுக்கு பால் கொடுத்தேன் பால் கொடுத்தேன் பால் கொடுத்தேன்னு சொல்லி காமிச்சா வந்து அது கரெக்டா? அன்னைக்கு அப்படி பேசுறாரு, இன்னைக்கு இப்படி பேசுறாரு. கருப்பையா அவர்கள் ஒரு மக்கள் அரங்கத்துல பேச ஒரு அரங்கத்துல வந்து பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்பவும் வந்து ஒரு ப படுமோசமான ஒரு காலகட்டத்துல தவெக வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா எம்ஜிஆர் வந்த டைமா இருக்கட்டும், கேப்டன் வந்த டைமா இருக்கட்டும், இவ்வளவு மோசமா இல்ல. இப்ப வந்து எல்லாருமே திருத்தி எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கு. அவர் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல்ல வந்து தலைவரா வந்து தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இது வந்ததுனால நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சீமான் கட்சி க்ளோஸ் அப்படின்னு சொன்னாரு. இதனால சீமான் வந்து விஜய் ஸ்டார்ட் கட்சி ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாம் இங்க வந்துட போறான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க, மக்கள் வந்து அவ்வளவு சப்போர்ட் கொடுக்குறாங்க. நிறைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சப்போர்ட் பண்றாங்க. அன்னைக்கு கேப்டன் அவர்கள் எந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கும் போது இடையூறுகள் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க நேரடியா சொல்றாங்க. தமிழிசை அவர்கள் சொல்றாங்க, ஒரு நடிகரை பார்க்க வரணும்னு சொன்னா கூட்டம் வரதான் செய்யும், இல்லைன்னு. ஆனாலும் இவருக்கு அந்த கூட்டம் வந்து கொஞ்சம் ஆச்சரியப்படுத்துற மாதிரி தான் கூட்டம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழிசை அவர்களும் சொல்றாங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு சீமான் அவர்கள் வந்து பயப்படுறாரு. சீமான் அவர்கள் என்னைக்குமே நான் கூட்டணி வைக்க மாட்டேன், தனியா தான் நிப்பேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கவரு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வரும்போது தவெக தலைவர் விஜயை பார்த்து இவன்லாம் வந்து என்ன பண்ணிட போறான், இவன் வந்து படத்துலதான் நடிப்பான், வெளில வந்து இங்க எல்லாம் வந்து பெரிய ஆளா எங்க வரப்போறான் அப்படின்ட்டு நினைச்சிருப்பாரு. அந்த நேரத்துல சொன்னாரு அவனுக்கு தட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு அவருடைய வளர்ச்சியை பார்த்து சீமான் அவர்கள் பயப்படுறாரு அப்படின்னு சொல்லி சீமான் கட்சியை சேர்ந்தவர்களே சொல்றாங்க. சீமான் அவர்கள் இப்படி பேசுவாருன்னு நினைக்க கூட செய்யல, லாஸ்ட் மூணு வருஷமா நான் சீமான் அவர்களுக்கு ஓட்டு போட்டேன், அதை பத்தி நினைச்சு நான் ரொம்ப வெட்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னும் தவெகவுக்கு மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் நிறைய பேர் பண்ணி- பண்ணிருக்காங்க. ஏன் நான் உங்களை மாதிரி நேத்து ஒரு பேச்சு இன்னொரு பேச்சுன்னு அவர் பேசல. சீமான் அவர்கள் அப்படிதான், நேத்தைக்கு ஒண்ணு சொல்லுவாரு, இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவாரு. அந்த மாதிரிதான் வந்து ரொம்பவும் வந்து தவெக வந்து விமர்சித்து அவர் வந்து அவரு டான்ஸ் பண்ண அவர் வந்து அவர் வந்து ரசிகர்கள் தொண்டர்களை பார்த்தோன்னே ஒரு என்ஜாய் பண்றாரு. அதை வந்து அவர் கமெண்ட் பண்ணி போட்டிருந்தாரு. அனில் குஞ்சுன்னு சொல்லி பேச பேசியிருந்தாரு, டிவிக்கு போற அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. நிறைய விமர்சனங்கள் வந்து தவெகவை பத்தி கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காரு சீமான் அவர்கள். சீமான் அவர்களை வந்து சீமான் கட்சியை சேர்ந்தவர்களே வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீங்க இப்படி பேசுறது. அவரை வந்து அவர் இவ்வளவு பணத்தை விட்டுட்டு ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொன்னா கண்டிப்பா பணத்துக்கு ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, நம்ம தங்கத்தை தான் வைரத்தை தான் இழந்துட்டோம், தங்கத்தையாச்சும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவருடைய முன்னோடி நமக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய முன் உதாரணமா சொல்றது அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் தான் சொல்லிட்டே இருக்கிறாரு, அவர் வழியில போகணும் அப்படிங்கிற மாதிரிதான். கண்டிப்பா வந்து தவெக வந்து பெரும்பான்மை தொகுதிகள்ல வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி தாவேக்கானுடைய தொண்டர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க தவெக பெரும்பான்மையான தொகுதிகளை ஜெயிக்குமா இல்ல ஆட்சி அமைக்குமா? இது கட்சி தவெக வந்து கூட்டணி யாரு கூட வைக்கும், தேமுதிக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பேசிட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி, நீங்க என்ன கட்சி சேர்ந்தவர்கள், நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? தவெக வந்து தேமுதிக கூட கூட்டணி வச்சுச்சுன்னு சொன்னா கண்டிப்பா வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.